வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் தன்னை நீட்டி நிலைநிறுத்திக் கொண்ட தாய்மொழியாம் தமிழை வணங்கி இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். புத்தகத்தில் உலகத்தை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தழைக்கும் என்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழிவந்த நம் முதல்வர் அவர்கள் நம்முடைய கல்விக்காக பல திட்டங்களை வகுத்துள்ளார். எடுத்துக்காட்டாக காலை உணவு திட்டம். எத்தனையோ ஏழை மாணவர்கள் காலை உணவை சாப்பிடுவதில்லை என்பதை அறிந்து மாணவர்களுக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். நான் முதல்வன் உயர்கல்வியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும் மாணவர்களை ஊக்குவிக்கவும் அவர்களுக்கு கற்றல் வழிகாட்டியாகவும் செயல்படுத்தப்பட்ட திட்டம்தான் இந்த நான் முதல்வன் திட்டம். அவ்வாறு வழிவந்த திட்டம்தான் விலையில்லா மிதிவண்டி திட்டம். இலவசம் என்று பார்க்காமல் நாம் கற்ற கல்விக்கு உரிமையாக பார்க்க வேண்டும் என்பதே நம்முடைய தமிழக அரசின் நோக்கம். அதனால் தான் இலவச மிதிவண்டி திட்டம் என்று சொல்லாமல் விலையில்லா மிதிவண்டி திட்டம் என்று சொல்கிறார்கள். இதன் பயன் என்ன? எத்தனையோ ஏழை மாணவர்கள் தங்கள் கல்வி நிறுவனத்தில் இருந்து வெகு தொலைவில் வசிக்கின்றார்கள். ஆதலால் அவர்களால் உரிய நேரத்திற்கு பள்ளிக்கு வருகை புரிய முடியவில்லை. அதனை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட திட்டமே இந்த விலையில்லா மிதிவண்டி திட்டம். இது மட்டுமா? இந்த திட்டத்தின் மூலம் நம்முடைய சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுகின்றது என்பதே குறிப்பிடத்தக்க உண்மை. அப்படி நமக்கு பணியாற்றிய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் மற்ற அமைச்சர்களையும் மற்றும் பள்ளி கல்வித்துறைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது என்றார் நம்முடைய வள்ளுவர். அவரின் வாக்கிற்கு இணங்க நாம் அனைவரும் நம்முடைய முதல்வருக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவிப்போம். சிறப்புமிக்க கல்வி கற்று வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். விலை உயர்ந்த கல்வியை கற்போம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி.